அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சியும் மன அமைதியும் இறைவன் நமக்கு தந்த பெரிய கொடை இல்லையா? அந்த கொடையை கண்டிப்பாக நம்ம தக்க வச்சுக்கிறணும். எந்த நிலையிலையும் நன்றி இறைவா என்று சொல்ல நாம் பழகிக்கொள்ள வேண்டும் இல்லையா? இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை ஏழிலிருந்து பதினொன்று முடிய. ஏனெனில் ஏமாற்றுவோர் பலர் உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துகள். உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாயிருங்கள். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்பவர் கடவுளை கொண்டிருப்பவர் இல்லை. அவர் போதனையில் நிலைத்திருப்பவரிடம் தந்தையும் மகனும் இருக்கிறார். உங்களிடம் வருவோர் இப்போதனையை ஏற்காதிருப்பின் அவர்கள் உங்கள் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு வாழ்த்து கூறவும் வேண்டாம். அவர்களுக்கு வாழ்த்து கூறுவோர் அவர்களுடைய தீச்செயல்களிலும் பங்கு கொள்கிறார்கள். Praise the Lord. என்ன சொல்றாரு? ஏமாற்றவங்க பல பேர் தோன்றியுள்ளார்கள். இறை வார்த்தையை கொண்டு ஏமாற்றுபவர்கள் இல்லையா? அவர்கள் ஆதாயத்தை தேடி வருபவர்கள். நமக்கு நாம் தூய ஆவியோடு இதுக்கு முன்பு கொடுத்ததெல்லாம் தூய ஆவியின் செயல்பாடு. தூய ஆவி நம்மளோடு இணைந்திருக்கிறார், செயல்படுகிறார், நம்மளை தேற்றுகிறார் என்றால் கூறினார் இல்லையா இறை வார்த்தையில். அந்த தூய ஆவியார் நம்மளோடு இருக்கும்போது ஏமாற்றுவோர்கள் யார் என்பதை நாம் கண்டுகொள்ளலாம் இல்லையா? ஏனென்றால் இறை வார்த்தை கொண்டே ஏமாற்றுவார்கள், இறை வார்த்தையை திரித்து கூறுவார்கள். நாம் தூயாவோடு இணைந்திருந்தால் அதற்கு விளக்கம் ஆவியாண்டமிருந்து கிடைக்கும். அதான் என்ன சொல்றாருன்னா, எதிர் கிறிஸ்துக்கள் உங்கள் உழைப்பின் பயனை, எதிர் கிறிஸ்துகளிடம் உங்கள் உழைப்பின் பயனை இழந்து விடாமல் முழு கைமாறு பெற்றுக்கொள்ள கவனமாயிருங்கள். நாம் இறைவனோடு ஒன்றித்திருப்போம். நாம் செய்வது இறைவனோட இறை வார்த்தையின்படி நாம் நடந்து கொண்டிருப்போம். அவர்கள் சொல்வார்கள், இப்படியெல்லாம் இல்லையே, ஆண்டவர் அப்படிலாம் சொல்லலையே நமக்கு, இதை இப்படிலாம் செய்யலாம். ஏன்னா நம்ம செய்கிறதுக்கு மாற்று கருத்து கூறுவாங்க. அது நமக்கு ஆமாம் சரியாக தானே இருக்கு, என்ன நாம தான் இப்படி இருந்தோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை இவங்க மூலமாக நமக்கு கொடுப்பாங்க. அப்போது இறைவனிடம் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து கொடைகளையும் நிறைவாக வைத்துக்கொள்ள கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். நாம் பட்ட பாடு, நம் உங்களுடைய ஜபங்களும் தபங்களும் இறைவனிடம் வரப்பிரசாதம் பெறுவதற்காக காத்திருக்கிறது. அந்த காத்திருப்பு ஒரு நாள் வீண் போகக்கூடாது, அவரிடம் பெற்றுக்கொண்ட கொடைகள் அழிந்துவிடக்கூடாது என்று இறைவனை கவனமாக இருக்க சொல்கிறார். கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர் கடவுளை கொண்டிருப்பது இல்லை.
அவரு அவர் போதனையில் நிலைத்திருப்பவரிடமே தந்தையும் மகனும் இருக்கிறார்கள். அதாவது இறைவனுடைய வார்த்தையை ஏற்று அந்த அதன்படி செயல்படுகிறவரிடம்தான் தந்தையும் மகனும் இருக்கிறார். தூயாவி நம்மளோடு செயல்படுகிறார். நம்மகிட்ட இப்போ வர்றவங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களிடம் வருவோர் இப்போதனை ஏற்காதிருப்பின் அவர்களை உங்கள் இல்லத்திற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இறைவன் கொடுக்கின்ற வார்த்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வச்சுக்கோங்க, அவங்களை நம்ம வீட்டில் கூட வரவேற்க வேண்டாம்னு சொல்கிறாரு. நான் சொல்ல மக்களே, இறைவார்த்தை சொல்லுது. நீங்கள் இதை இன்னொரு நேரம் ஊன்றி கவனித்து பாருங்கள், வாசித்து பாருங்கள், அதோட அருமை தெரியும் உங்களுக்கு. ஏனென்றால் அவர்களுக்கு வாழ்த்து கூட கூற வேண்டாம் என்று சொல்கிறார். ஒரு திருமண வாழ்த்தோ ஒரு பிறந்த நாள் வாழ்த்தோ எங்கன கண்டாலும் நாம் நம்முடைய இறைமகன் இயேசுவை கொண்டு எப்படி சொல்லுவோம்? பிரேஸ் the Lord, ஏனென்றால் இறைவன் உங்களோடு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுவோம் இல்லையா? அதை கூட சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார் இறை வார்த்தையில் யோவான். அப்போ நாம் எப்படி கவனமாக இருக்கணுமா? இறைவ இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட கொடையை இழந்து விடாதிருப்பதற்கு கவனமாக இருக்க வேண்டும். செல்வத்தை சொல்லவில்லை அவர். நிலைவாழ்வை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்னென்னலாம் வாழ்வதற்கு, நிலைவாழ்வை வாழ்வதற்கு என்னென்னலாம் இறைவனிடம் பெற்றுக்கொண்டோமோ, நல்ல ஜபங்கள் இருக்கும், தபங்கள் இருக்கும் இல்லையா? அவர்களுக்கு இறைவன் நிறைய கனிகளும் கொடைகளும் கொடுத்திருப்பார் இல்லையா? அருட்கொடைகள் நிறைய தந்திருப்பார். அதை நாம் இவர்கள் மூலமாக, இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர் மூலமாக, இவ்வுலக வாழ்க்கைக்கு பொருந்துவதற்குண்டான பேச்சுகளை பேசுவோர் மூலமாக நாம் இழந்துவிடக்கூடாது என்று இறைவன் நம்மளை கவனமாக இருங்கள் என்று சொல்கிறார். நாம் கவனமாக இருப்போமா? அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்போமா? அவர்களை நாம் கண்டுகொள்ள வேண்டாமே. நாம் நாலு பேருக்காக வாழ்கிறோம் சொல்லுங்க, யாருக்காக வாழ்கிறோம்? நமக்காக இல்லையா? ஆம், நமக்காக, இறைமகன் இயேசுவுக்காக உகந்த வாழ்க்கை வாழ்கிறோம். அந்த வாழ்க்கையை தான் நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் இறைவனிடம் கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தம் எங்களை காத்து வழி நடத்துகிறீர். ஆம் ஆண்டவரே, இறை வார்த்தையின் மூலம் எங்களை தெளிவாக்குகிறீர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் நிலைத்திருக்கும்படி எங்களையே நீர் பாதுகாப்பாக வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த இறை வார்த்தையும் உம்மிடம் கேட்டு அதன் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களை இழந்து விடாமல் இருக்க எங்களை கவனமாக இருக்க சொல்லுகிறீர் ஆண்டவரே. அந்த கவனம் எப்பொழுதும் எங்களிடம் இருக்கவும், நாங்கள் பிறரை எப்படி ஆமாண்டவரை தெரிந்து கொள்வது என்று நீர் உணர்த்தி அனைத்தும் செயல்படுத்த போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்கள் அனைவரையும் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.